ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotional viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for one supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
அறிவழிய சிவரஞ்சனி ராகம் கண்டச்சாப்பு தாளம்.
அறிவழிய மயல் பெருக உறையும் மரபிழி சுழல அனலவிய மனமுருக அகலாதே. அறிவழிய மயல் பெருக உறையும் மரவிழி சுழல அனலவிய மனமுருக அகலாதே. அணையும் அணை அருகிலுற வெறுவியழ உறவுமழ அழலி நிகர் மரளியனை அழையாதே. அணையும் அணை அருகிலுற வெறுவியழ உறவுமழ அழலி நிகர் மரளியனை அழையாதே. அழலி நிகர் மரளியனை அழையாதே. அழலி நிகர் மரளியனை அழையாதே. செறியும் இருவினை கரண மருவு புலமொழிய உயர் திருவடியில் அணுகவர அருள்வாயே. செறியும் இருவினை கரண மருவு புலமொழிய உயர் திருவடியில் அணுகவர அருள்வாயே. சிவனை மிக கொடியவரை முனிவனகமகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. சிவனை மிக கொடியவரை முனிவன் அகமகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே.
நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நிதிபதி கரிய வனமாலே.
நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நிதிபதி கரிய வனமாலி.
நிலவு மறை அவனிவர்கள் அலைய அரசுரிமை புரி நிருதனுர மறையில விடுவோரே.
நிலவு மறை அவனிவர்கள் அலைய அரசுரிமை புரி நிருதனுர மர அயிலை விடுவோரே.
நிருதனுர மறையிலை விடுவோனே.
நிருதனுர மர அயிலை விடுவோனே.
மணி பரசு கரமிலகும் பரமனுமையிருவிழி மகிழ மதிமிசை வளரும் இளையோனே.
மணி பரசு கரமிலகும் பரமனுமை இருவிழியும் மகிழ மடிமிசை வளரும் இளையோனே.
மதலை தவள் உதவியிலே வரு தரள மணி புலின மறைய உயர்கரையிலுரை பெருமாளே.
மதலை தவள் உதவியிலே வரு தரள மணி புலின மறைய உயர்கரையிலுரை பெருமாளே.
மணி புலின மறைய உயர்கரையிலுரை பெருமாளே.
மறைய உயர்கரையிலுரை பெருமாளே.
செவியும் இரு வினை கரண மருவு புல ஒழிய உயர் திருவடியில் அணுகவனம் அருள்வாயே.
செவியும் இரு வினை கரண மருவு புல ஒழிய உயர் திருவடியில் அணுகவனம் அருள்வாயே.
மணி புலின மறைய உயர்கரையில் உரை பெருமாளே.
மறைய உயர்கரையில் உரை பெருமாளே.
அறிவழிய என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். அறிவழிய அறிவு அழியவும், மயல் பெருக மயக்கம் பெருகவும், உரையும் அற பேச்சு அடங்கவும், விழி சுழல கண்கள் சுழலவும், அனல் அவிய உடல் சூடு தணியவும், மலம் ஒழுக மலம் ஒழுகவும், அகலாதே அணையும் நீங்காமலே அன்னையும் தாயும், மனை மனைவியும், அருகில் உற பக்கத்திலேயே இருந்து, வெறுவி அழ அச்சமுற்று அழ, உறவும் அழ உறவினரும் அழ, அழலின் நிகர் மரலி என்னை அழையாதே நெருப்புக்கு ஒப்பான யமன் என்னை அழையாதபடி, செரியும் இருவினை கரணம் மருவு புலன் ஒழிய நெருங்கியுள்ள இருவினைகளும் மனமும் பொருந்திய ஐம்புலன்களும் ஒழிந்து நீங்க உயர் திருவடியினில் அணுக வரமருள்வாயே. உயர்ந்த உனது திருவடியிலே அணுக எனக்கு வரம் தந்து அருளுவாயாக. சிவனே நிகர் பொதியவரை முனிவன் அகமகிழ சிவனுக்கு ஒப்பான பொதியமலை முனிவனாம் அகத்தியனுக்கு உள்ளம் மகிழ, இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே இரு செவிகளிலும் இனிய தமிழை ஓதினவனே, நெறி தவறி தாம் தாம் போகும் ஒழுக்கமான வழி தவறி, அலரி சூரியன், மதி சந்திரன், நடுவன் யமன், மகபதி இந்திரன், முளரி அக்னி, நிருதி நிருதி, நிதிபதி குபேரன், கரிய வனமாலி கருநிறமுள்ள துளவமாலை அணிந்த திருமால், நிலவும் மறையவன் இவர்கள் அலைய பொருந்திய பிரமன் இவர்கள் யாவரும் அலையும்படி அரசுரிமை புரி அரசாட்சி செய்த நிருதன் உரம் அற அயிலை விடுவோனே. அவுணனது சூரனது மார்பு பிளவுபடும்படியாக வேலை செலுத்தினவனே. மரி பரசு கரம் இலகு மான் மழு இவைகளை திருக்கையிலே விளங்கும் பரமன் உமை இரு விழியும் மகிழ பரமன் உமை இவர்தம் இரு விழிகளிலும் மகிழ்ச்சி கொள்ள மடிமிசை வளரும் இளையோனே அவரது மடியிலே வளரும் இளையவனே, மதலை தவழ் உததி இடை மரக்கலங்கள் தவழும் கடலிடையே வரு தரள மணி பொழின வருகின்ற முத்துமணிகள் மணல் மேட்டிலே மறைய உயர் கரையில் உரை பெருமாளே மறையும்படி உயர்ந்த திருச்செந்தூர் கடற்கரையிலே வீற்றிருக்கும் பெருமாளே திருவடியினில் அணுக வரம் தந்தருளுவாயாக.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.